குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று இரவு பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கு குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த குரு பெயர்ச்சியால் கும்பராசியான உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நன்மைகள் நடக்க போகுது, என்னென்ன விஷயங்கள் கவனமாக இருக்கணும், எதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிப்படி என்ன ஆதிபத்தியம் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும் இல்லையா? ராசிப்படி என்ன ஆதிபத்தியம் அப்படின்னு சொல்லி குரு பகவானை பார்த்துட்டோம்னா, குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதி. தனம், வாக்கு, குடும்பம், பொருளாதாரம், குடும்ப ஒற்றுமை, சுகம், சேமிப்பு இப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா அத்தியாவசியமான விஷயங்களை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு ஸ்தானம் அப்படின்னா அது இரண்டாம் இடம். ஸோ அந்த இடத்திற்கு அதிபதி தான் குரு பகவான். கூடவே பார்த்துட்டீங்கன்னா குரு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதியும் கூட. பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது லாபம், வெற்றி, ஜெயம். எதுவுமே நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி நடந்தால் அது பதினொன்றாம் இடம். அதை பிளான் பண்ணால் அது அஞ்சாம் இடம். நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி பிளான் பண்ணால் அஞ்சு, அது நடந்துருச்சுன்னா பதினொன்றாம் இடம். அப்போ அந்த பதினொன்றாம் இடத்துக்கு அதிபதி குரு பகவான் ஐந்தாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. இப்போ நம்ம தெளிவாக புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, குரு நெகட்டிவான பிளேஸ்மெண்ட்ல போய் உட்காரல. ஸோ அப்போ குருவோட பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு maximum ninety nine point nine nine percentage safer side தான் இருக்கு. இது குரு பயிற்சியால் என்னென்ன நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாக பார்த்தாலும் கூடவே தீமைகளும் இருக்கும், கண்டிப்பாக சின்ன சின்ன விஷயங்களாவது இருக்கும். சரி, அது என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு அதுக்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அந்த தீமைகளை நன்மைகளாக மாற்றிக்கிறதுக்கு அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் பார்க்கலாம். முதல்ல ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருந்து என்னென்னவெல்லாம் செய்வார், என்னென்ன நன்மைகள் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். கும்பராசி அன்பர்களுக்கு முதல்ல குரு தரக்கூடிய ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, குழந்தை பேருக்காக முயற்சி எடுத்துட்டு இருக்கக்கூடிய எல்லா கும்பராசி அன்பர்களுக்கும் இந்த காலகட்டம் குழந்தை பேருக்கு உண்டான வாய்ப்புகளை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். குழந்தை பேருக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவார். கண்டிப்பா இது வந்து மருத்துவத்தின் மூலமாக தான் குழந்தை பேர் கிடைக்கும். சார் ரெண்டு அஞ்சு கூடியர் பதினொன்று உட்கார்ந்துருக்காரு, அது எப்படி சார் நல்ல விஷயங்களை சொல்லாமே, ஏன் மருத்துவத்தின் மூலயமா அப்படின்னு கேட்டா, உங்களுடைய ராசிக்குள்ள ராகு அமர்ந்திருக்கு, ரெண்டாம் இடத்துல சனி. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை முயற்சி பண்ணி தான் நம்மளுக்கு அந்த ஐவிஎஃப் பண்ணலாலுமே ஒரு தடவை ரெண்டு தடவை முயற்சி பண்ணி தான் கரு தங்கும். ஆனால் நல்ல ஆரோக்கியமான குழந்தையை பெற்றெடுக்க முடியும் இந்த காலகட்டம். அதுக்கு உத்தரவாதம் உண்டு. மருத்துவ செலவின் மூலமாக குழந்தை பேரு கட்டாயம் உண்டு. சார் ரெண்டாவது குரு பெயர்ச்சி உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது இருக்குன்னு சொல்றீங்க. அதே நேரத்தில் தான் ராகு ராசிக்குள்ளே வர்றாரு. இதனால வரைக்கும் சனி வந்து வச்சு செஞ்சுட்டு போயிட்டாரு. இப்போ ஏழாம் ஏழாம் இடத்துல கேதுவும் ராசிக்குள்ளேயே ராகுவும் வர்றாங்க. எப்படி சார் இது என்னால் சமாளிக்க முடியுமா அப்படின்ற ஒரு பயம் இருந்ததுன்னா தெளிவாக கேட்டுக்கோங்க. ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் குருவினுடைய பார்வையில் இருக்குது. ஒரு இருள் கிரகம் ஒளி கிரகத்தினுடைய பார்வையில் இருக்கும்போது அங்க இருள் அகற்றப்படுகிறது. அப்போ ராகுவால் ஏற்படக்கூடிய பல விதமான பாதிப்புகள் உங்களுக்கு குறையும், உறுதியாக நான் சொல்றேன். அதுதான் முதல் நன்மை. ரெண்டாவது குழந்தை பேரு. ராகுவால் ஏற்படக்கூடிய எண்பது சதவீதமான பாதிப்பு உறுதியாக கம்மியாகும். அப்போ ராகு கேது அப்படிங்கிறது ஏழாம் இடத்துலையும் ராசியிலையும் இருக்கும்போது என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கிறீங்களோ, பிரச்சனைகள் சந்திப்பீங்க இல்லைன்னு சொல்ல, ஆனால் அதெல்லாமே இந்த சூரியனை கண்ட பனி போல விலகி போயிடும். எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்குது. முக்கியமாக பெரிய மனிதர்களுடைய ஆதரவு, ஒரு ஆலோசனை, வீட்டில் இருக்கக்கூடிய மூத்தவர்கள் உங்களை நல்ல நல்லபடியாக வழி நடத்தி கொண்டு போயிடுவாங்க. பிரச்சனைகளை ஊதி பெருசு பண்ணாமல் சிம்பிளாக அதை எப்படி முடிக்கிறதுங்கிறத அவங்க சொல்லி கொடுப்பாங்க. அந்த கைடன்ஸை குரு கொடுத்துருவார். ஈவன் உங்களுடைய அனுபவங்களை நீங்களே ஆசை போட்டு உங்களை சுற்றி இருக்கிறவங்க என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் அவங்களுக்கு தேடி போய் ஆலோசனை சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்கள் டெவலப் ஆயிடுவீங்க. மற்றவங்களை வழிநடத்தி செல்லக்கூடிய லீடர்ஷிப் குவாலிட்டி அப்படிங்கிறது வந்து ஐந்தாம் இடத்துல குரு இருக்கும்போது அமோகமாக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு கம்பெனியில் டீம் லீடராக இருக்கீங்க, இல்லை ஒரு ப பத்து இருபது பேர் உங்களுக்கு கீழே வேலை செய்கிறாங்க, இல்லை நீங்களே ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு கீழே இருபது பேர் முப்பது பேர்த்த வச்சு வேலை வாங்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வச்சுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய தலைமை கட்டாயம் இந்த வருடம் வெற்றி பெறும். அதாவது குரு பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் இந்த மேலிருந்து அடுத்த மே வரைக்கும் உங்களுடைய தலைமை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போது அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே போல் இந்த இந்த காலகட்டம் உங்களுடைய யதார்த்தமான பரந்த மனப்பான்மையை இந்த சமுதாயம் கண்டிப்பாக பார்க்கும். ஆல்ரெடி கும்பம் அப்படிதான், யார் என்னன்னு பார்க்க மாட்டீங்க, கஷ்டப்படுறாங்களா கையில் இருக்கிற தூக்கி கொடுத்து தான் பழக்கம். அந்த மாதிரியான ஒரு மனநிலைமை இருக்கக்கூடியது கும்பம். ஒருவேளை நம்மளால காசு கொடுக்க முடியல, மற்ற கமிட்மெண்ட் ஏதாவது இருந்தாலும் மனசார அவங்க நல்லா இருக்கட்டும், அவங்க பிரச்சனைகள் சரியாகட்டும்னு ஆல்மோஸ்ட் ரெண்டு செகண்டாவது ப்ரேயர் பண்ணிடுவோம். ஸோ அந்த மனநிலைமை இருக்கக்கூடிய கும்பம் இப்போ ராசிக்கு இரண்டு பதினொன்னுக்கு அதிபதி ஐந்தாம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கறதுனால அந்த பரந்த மனப்பான்மை அப்படிங்கிறது வெளிப்படக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் அப்படிங்கிறத சொல்லுது. தெளிவாக உங்களுடைய அனுபவத்தை பயன்படுத்தி எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் எடுப்பீங்க. மற்றவங்களுக்கு ஆலோசனை சொல்றது இல்லாமல் உங்களுடைய சுய முடிவுகளுமே ரொம்ப தெளிவாக நேர்த்தியாக இருக்கும். அந்த மனக்குழப்பம் அப்படிங்கிறது ராகு கொடுத்துக்கிட்டே இருப்பார். இருந்தாலும் அந்த குழப்பம் கலங்கன குட்டையில தானே நீ மீன் பிடிக்க முடியும் அப்படின்ற மாதிரி அந்த குழம்பின மனதில் தான் ஒரு தெளிவான ஒரு ஆன்சர் கிடைக்கும். அதுக்காக வெயிட் பண்ணுவீங்க. நல்ல முடிவுகளை எடுத்து அதன் மூலமாக பின்னாட்களில் நல்ல ஒரு பலன் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையை குரு பகவான் ஏற்படுத்துவார்.
இப்போ குழந்தைங்க இல்லாதவங்களும் குழந்தை கிடைக்கும். இப்போ குழந்தை இருக்கிறவங்களுக்கு என்ன அப்படின்னா, குழந்தைகளுடைய படிப்பு, அவங்களுடைய வேலை அமைப்புகள், குழந்தைக்கு திருமணம் ஆகலை, குழந்தைக்கு என்னென்ன, குழந்தையினுடைய வயதை பொறுத்து அவங்களுக்கு என்னென்னவெல்லாம் அட் ப்ரெசன்ட் தேவையோ, அவங்க என்ன கொடுத்தா அவங்க நல்ல லைஃப்பில் முன்னேறதுக்கு என்ன கொடுத்தா அவங்க அதை சரியாக பயன்படுத்தி முன்னேறுவாங்களோ அந்த விஷயத்தை கொடுத்துரும். கல்யாணம் இல்லையா கல்யாணம் பண்ணி வச்சிரும். வேலை இல்லையா வேலையை கொடுத்துரும். நல்ல படிப்பு இல்லையா நல்ல ஸ்கூலில் சீட்டு கிடைக்கலையா அந்த காலகட்டம் நல்ல ஸ்கூலில் நல்ல சீட்டு கிடைக்கும். அதே போல் நல்ல டியூஷன் சென்டர் கிடைப்பாங்க, நல்ல மாஸ்டர்ஸ் கிடைப்பாங்க, நல்ல நாலேஜ் கொடுக்கக்கூடிய நண்பர்கள் கிடைப்பாங்க, நல்ல நட்பு வட்டம் இருக்கும் அவங்களுக்கு. ஸோ இப்படி குழந்தைகளுக்கு ஒரு சேஃபர் ஜோனில் நல்ல பாதையில் போகிறதுக்குண்டான வழி என்னவோ அந்த வழியை அந்த குரு பகவான் காட்டி கொடுத்துருவார். அதே நேரத்தில் ஒரு பக்கம் உதவின்னு போய் நிற்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்மளுடைய சூழ்நிலைகளை புரிஞ்சுக்கிட்டு இயல்பாகவே பிரபஞ்சம் நம்மளுக்கு உதவி செய்கிற மாதிரி ஏதோ ஒரு வகையில் அந்த உதவி நம்மளை தேடி வந்துடும். ஸோ அது உறவினர்களால் கொடுக்கலாம், பழக்க வழக்கத்தில் இருக்கலாம், நட்பு வட்டாரங்கள் இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் உறவு, பழக்க வழக்கம் இப்படி உங்களை உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களால் மட்டும்தான் அந்த உதவிகள் கிடைக்கும், வேற்று மனிதர்களால் வராது அப்படிங்கிறது சொல்லுது. அதே போல் வந்து இந்த காலகட்டம் சமுதாயத்தின் மீது, உங்களுடைய சமூகத்தின் மீது, உங்களுடைய குலதெய்வ சம்பிரதாயம் குலத சம்பிரதாயங்களின் மீது அதிக பற்றுதல் ஏற்படும். குறைஞ்சது ஒரு இந்த வருஷத்துல ஒரு ரெண்டு மூணு தடவையாவது குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். சரியா பயன்படுத்திக்கோங்க. முதல்ல குலதெய்வம் கோயில் போயிட்டு வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் கும்பராசி கட்டாயமாக குலதெய்வம் கோயில் போயிட்டு வரணும். போயிட்டு வந்ததுக்கப்புறம் நிறைய சேஞ்சஸை பார்க்க முடியும். ராகுவினுடைய பாதிப்பை சமாளிக்கணும் அப்படின்னா குலதெய்வம் கோயில் போயிட்டு வந்துருங்க. இல்லை சார் ராகுவெல்லாம் நீ ஒன்றும் பண்ணாது, நான் ஆல்ரெடி எல்லாம் கஷ்டப்பட்டுட்டேன், எங்களுக்கெல்லாம் எல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரி இருந்தீங்க, சவடால் பேசுனீங்கன்னா ராகு அதுக்கு மேலே அடிக்கும் கண்டிப்பாக, உறுதியாக இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை சமாளிக்கணும்னா குலதெய்வம் தான். குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் தான் அது மாறும். இப்போது குழந்தைகளுக்கு தேவையானது நடந்துடும், உங்களுக்கு தேவையான விஷயங்கள் நடக்கிறது குலதெய்வ அருள் வேணும், அதுக்காக போயிட்டு வந்துடுங்க. இந்த சூழ்நிலையில் மன நம்பிக்கை, தைரியம், தெளிவு அப்படின்றது இருக்கு இல்லையா, துணிச்சலான செயல்பாடுகள் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது எல்லாமே இந்த காலகட்டம் குருவால் உங்களுக்கு கிடைக்கும். எதையுமே வந்து யோசிக்க மாட்டீங்க. அது அப்படி யோசிக்கிற மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப தெளிவாக கிளியர் கட்டாக யோசிச்சு சரியாக ஒரு விஷயத்தை செய்து முடிப்பீங்க. அந்த நல்ல ஒரு எண்ண ஆற்றலை கொடுத்துடும். அதே போல் உங்களுடைய திட்டங்கள், செயல்கள் எல்லாமே நல்ல வழியில தான் இருக்கும். இல்லீகலாகவோ குறுக்கு வழியோ நோ, அதுக்குள்ளே போகவே மாட்டீங்க. நல்லது எதுவோ அதை செய்வீங்க. தெய்வ அனுகிரகம் அதிகரிக்கும். வீட்டுக்குள்ள தெய்வ கடாட்சம் இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வுகளை கொடுக்கும். குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு யாராவது குழந்தை பேர் கிடைக்கும், இல்லை வளகாப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் இரண்டாவது குழந்தைக்கோ மூன்றாவது குழந்தைக்கோ முயற்சி எடுக்கிறீங்க. மூன்றாவது குழந்தைக்கு பல முயற்சி எடுக்கிறது கிடையாது. இரண்டாவது குழந்தைக்கு முயற்சி எடுக்கிறீங்கன்னா அதுவும் நம்மளுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில சொல்லுது. ஆனால் இது எல்லாமே நடக்குது இல்லையா, எல்லாமே உங்களுடைய வீரிய செயல்பாடுனால கிடையாது. சாந்தமாக அமைதியாக எதுவுமே தெரியாத போல தான் இருப்பீங்க. ரொம்ப மௌனமாக இருந்து உங்களுடைய காரியங்களை, உங்களுடைய விருப்பங்களை சக்சஸ்ஃபுல்லாக செய்து கொள்வதற்குண்டான வேலையை அந்த குரு பகவான் செய்துடுவார். சார் வேற என்ன சார் நன்மை அப்படின்னு பார்த்துட்டா, சொந்த ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநில வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதற்கு அந்த குரு உதவி பண்ணும். தந்தைக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த உடல்நல தொந்தரவுகள் எல்லாமே படிப்படியாக சீராகுவதை உங்களால் பார்க்க முடியும். மேலதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாக மாறுவாங்க. இல்லை உங்களுக்கு ஆப்போசிட்டாக மேலதிகாரி இருக்கிறேன்னா அவரை வேற கம்பெனிக்கோ வேற டிபார்ட்மெண்ட்டுக்கோ தூக்கி போட்டுருவாங்க. நம்மளுக்கு மேலே வர்றவங்க நம்மளுக்கு சாதகமாக தான் இருந்தாங்க அந்த காலகட்டம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நம்ம தவறே ஒன்றாலும் கண்டுக்கிட மாட்டாங்க. நம்மளுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய மேலதிகாரிகளை தான் நம்மளுக்கு வருவாங்க. ஆக்சுவலாக நம்ம தான் அவங்களுக்கு கீழே இருக்கிறோன்னு வெளிப்பார்வைக்கு, நான் மற்றவங்க பார்வைக்கு அப்படி இருக்கும். ஆனால் நம்மளுக்கு கீழே தான் அவங்க இருப்பாங்க. நம்மளுடைய விருப்பத்திற்கு மாற அவங்க எதுவும் செய்ய மாட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்குது. இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால. கூடவே பார்த்துட்டிங்கன்னா ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் சார், ஒரு இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம், ஒரு இடமாற்றம், இடமாற்றத்துக்கு அப்புறம் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கணும், இந்த மாதிரி ஒரு அடுத்த கட்ட நகர்வை அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி ஒரு எதிர்பார்ப்புகளும் ஆசைகளும் இருந்துட்டு இருக்கக்கூடிய கும்பம் எல்லாத்துக்குமே இருக்கும். கும்பத்துக்கு அதிகமாக இருக்குது இந்த காலகட்டம். ஏன்னா அவ்வளோ அடி வாங்கிருச்சு. இப்போ அடுத்த கட்ட நகர்வை நோக்கி திட்டம் போட்டு இருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு அடுத்த கட்ட நகர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக பாசிட்டிவான ஒரு நகர்வாக ஏற்படுவதற்கு இந்த குரு உறுதுணையாக நிற்கிறார், இல்லைன்னு சொல்லலை. சரி, ஓகே. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா மூத்த சகோதரம் சித்தப்பா அப்படிங்கிற உறவு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். தந்தை வழி உங்களுக்கு வர வேண்டிய காலி நிலம், பத்திரம் சம்மந்தமான விஷயங்கள், டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தந்தைக்கு இஎன்டி தொந்தரவுகள் ஏதாவது இருந்ததுன்னா அதுவும் சரியாகிறதுக்கு வாய்ப்புகளை இந்த காலகட்டம் சொல்லிடுது. முதல்ல குருவினுடைய பார்வை ராசிக்கு கிடைக்குது இல்லையா, மனசுக்குள்ள இருக்கிற எல்லா நெகட்டிவிட்டியும் வெளியில போறதுக்கு உண்டான சூழ்நிலையை சொல்லுது. என்னதான் ராகு இருந்தாலும் குரு பார்வை இருக்கிறதுனால நெகட்டிவிட்டி வெளியில போயிடும். அந்த இரவு நேரங்களில் கொஞ்சம் மனசை தெளிவாக தைரியமாக வச்சுக்கிட்டா போதுமானது. பகலில் ரொம்ப தெளிவாக இருப்பீங்க. இரவு நேரங்களில் உங்களை குழப்பி விடுறதுக்கே வேற்று மொழி பேசக்கூடிய வேற்று நபர்கள் உங்களை சுற்றி இருப்பாங்க. ஸோ அப்போ நம்மளுடைய சர்க்கிள் இல்லாமல் வேற யாராவது ஒருத்தர் கூட நம்ம கூட இருக்காங்க, நம்மளை கைட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது அந்த விஷயத்தில் மட்டும் இருந்து விலகி வந்துடுங்க. ஸோ அதுதான் முதல் தரமான வெற்றிக்கான அறிகுறி அப்படிங்கிறத சொல்கிறேன். ஏன்னா ராகு என்ன பண்ணுன்னா நம்மளுக்கு அப்படியே மயக்கத்தை கொடுத்துரும். ஒரு ரெண்டாயிரம் கொடுத்தா நாலாயிரம் கொடுக்குறேன், இருபதாயிரம் கொடுத்தா ரெண்டு லட்சம் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி நம்மளை அப்படியே மயக்கத்தில் பண்ணி பணத்தாசை காட்டி, இல்லை வேற ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம எதில் வீக்காக இருக்கோமோ அதில் ஆசையை காட்டி நம்மளை அப்படியே அதோட வலைக்கு இழுக்க பார்க்கும். ஏழாம் இடத்துக்கு சாரி ஏழாம் இடத்துல இருக்கிற கேதுவும் ராசியில் இருக்கிற ராகுவும் குரு பார்வை இருக்கிறதுனால பகலில் கொஞ்சம் கட்டுப்படுத்தப்படும். இரவு நேரங்களில் கொஞ்சம் ராகுவினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் இரவு நேரங்களில் எந்த ஒரு டிஸ்கஷனும் உங்களுடைய விருப்பங்களையும் வெளியில் சொல்லாதீங்க. பகலில் என்ன வேணாலும் பண்ணுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இரவில் சொல்லக்கூடிய திட்டங்களோ விருப்பங்களோ எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு நெகட்டிவாக போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. நிறைய நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் காதல் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டம். ஆல்ரெடி லவ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த காதல் சமுதாயத்தின் மத்தியில் நல்ல பெயரோடு, நல்ல ஒழுக்கமான ஒரு பெயரோடு வெளிப்படக்கூடிய ஒரு காலம். ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்ப்பா, ரெண்டு பேரும் ஒன்று ஒன்றா இருக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்காங்க, நல்லா அந்த பையன் இந்த பொண்ணை பார்த்துக்கும், அந்த பொண்ணு இந்த பையனை நல்லா பார்த்துக்கும், உங்களுடைய காதலில் ஒரு உண்மைத்தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லி அனைவருமே உங்களுடைய காதலை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இந்த குருவினுடைய பெயர்ச்சியானது உங்களுக்கு அமையுது அப்படிங்கிறத சொல்லுது. இப்போ காதல் திருமணத்தை நோக்கி போகும்போது என்ன ஆகுங்க, உடனுக்குடனே குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையையும் இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுத்துட்றாரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். சரி, அதெல்லாம் சரியாப்பா. இப்போ வந்து ரெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு போய் அஞ்சில் உட்காந்துருக்கு. ரெண்டாம் அதிபதி அஞ்சில் இருந்தால் வருமானம் வராது போகாது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ரெண்டில் வந்து சனி இருக்கிறாரு, ரெண்டாம் அதிபதி வேற அஞ்சுக்கு போயாச்சு, வருமானத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட போறீங்க அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. கண்டிப்பாக நல்லபடியான சம்பாத்தியம் இருக்கும். தேவைக்கு ஏற்ற வருமானத்தை விட அதிகப்படியான வருமானம் இருக்கும். சேமிக்க தான் முடியாது, செலவு பண்ணிட்டு இருப்போம். சேமிப்பு கொஞ்சம் குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. ஸோ இது ஒரு நெகட்டிவ் தான். இருந்தாலும் வருமானம் அப்படிங்கிறது இரட்டிப்பாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்தான். அதே நேரத்தில் குழந்தைகள் மூலமாகவும் உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் உயர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் குழந்தைகளை எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தைகள் பொருளாதார ரீதியான உதவிகளை உங்களுக்கு செய்யறதுக்கு எந்த இடத்துலையும் யோசிக்க மாட்டாங்க, கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அதே நேரத்தில் வந்து நல்ல மைண்ட் செட் ஷார்ப்பாகும். என்ன நினைக்கிறீங்களோ அதை தான் பேசுவீங்க. இந்த காலகட்டம் யாரையும் சபிக்க வேண்டாம். நல்ல வார்த்தைகளை பேசுனா கண்டிப்பாக அவங்க நல்லா இருப்பாங்க. சபிச்சு பேசணும் அப்படின்னா முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. அந்த பாதிப்பு அவங்களுக்கு வரும். நம்மளால தான் அந்த பாதிப்பு நடந்தோம் நம்மளும் இயங்குவோம். சில நேரங்களில் நம்மளுக்கு அது ரிவர்ஸ் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அப்போ யாரையும் சபிச்சு பேச வேண்டாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஏழாம் இடத்துல கேது இருக்கும்போது அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கூட இருக்கிற நட்பு வட்டாரங்களை உங்களை விட்டு விலகி போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு சபிக்கிறதுனால. ஸோ அந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க வேண்டியது இருக்குது. அதே போல் பூர்வீகத்தில் ஒரு பூஜை, ஹோமம், புரஸ்காரம், உங்கள் குலதெய்வம் கோவிலில் ஒரு நல்ல விசேஷங்கள் நடக்கிறது, ஆண்டு விழா நடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதில் நீங்கள் தலைமை தாங்கி நடக்கிறதுக்கு உண்டான நடத்தி கொள்வதற்குண்டான வாய்ப்புகளும் கிடைக்கும். சில நேரங்களில் நம்ம தலைமையெல்லாம் தாங்கியிருக்க மாட்டோம், நம்மளை சும்மா இன்வைட் பண்ணியிருப்பாங்க, போயிருப்போம், கலச தீர்த்து நம்ம கையில் கொடுத்துருவோம், கொண்டு வந்து ஊற்றுப்பா சாமி மேலே ஊற்றுப்பா அப்படின்னு நம்ம கையில் வந்துடும். ஏதோ ஒரு வகையில் இந்த மாதிரி வந்துடுது. தெய்வ அனுகிரகம் நீங்கள் கேட்காமலேயே உங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிறத மறைமுகமாக சொல்கிறேன். நிறைய பேர் குலத்தொழில் செய்கிறாங்க இல்லையா, சுயதொழில், குலத்தொழில், தந்தையினுடைய தொழில், தாத்தாவினுடைய தொழில் நான் பண்ணுறேன் பிடிக்கிறேன்னு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் அந்த காலகட்டம் சூப்பராக இருக்க போது வேற லெவலில் ரீச் ஆகி ரீச் ஆயிடுவாங்க. அதே போல் வாக்கு ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இரண்டாம் இடத்துக்கு அதிபதியான குரு ஐந்தில் இருக்கிறதுனால, நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஐந்தில் இருக்கிறதுனால வாக்கால் தொழில் செய்யக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் இந்த காலகட்டம் நல்ல பொற்காலமான ஒரு சூழலை சொல்கிறது. வக்கீலாக இருக்கட்டும், மார்க்கெட்டிங் பீப்புளாக இருக்கட்டும், அஸ்ட்ராலஜராக இருக்கட்டும், ஒரு கவுன்சிலிங் கொடுக்குறவராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் வாக்கால தொழில் செய்யக்கூடிய அத்தனை நபர்களும், சிங்கர்ஸ் யாராக இருந்தாலும் சரி, சூப்பராக இருக்க போது. ஃபினான்ஸ் செய்கிறவங்களுக்கும் நல்லா இருக்கும். ஓகே, இப்போ வந்து அந்த குரு பகவான் அவரே பதினொன்று கூடியவராச்சா, அவர் போய் அஞ்சில் உட்காந்துட்டாரு. இதுக்கு ஏதாவது நல்லது சொல்ல முடியுமானா, பதினொன்று பதினொன்று அஞ்சு தொடர்பு ஏற்படுறதே மிகப்பெரிய நன்மை தான். என்ன கேட்கும்போது பதினொன்று அஞ்சு தொடர்பு ஏற்பாட்டால கல்வியில் நல்லா சிறந்து விளங்க முடியும். பிஹெச்டி பண்ணுறீங்க, எம்ஃபில் பண்ணுறீங்க, இந்த மாதிரி ஹையர் ஸ்டடீஸ் எல்லாம் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அதுலேயும் ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ பிஹெச்டி கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் உருவா இருக்கும். கல்வியில் நல்ல தேர்ச்சி கிடைக்கும், நல்ல மதிப்பெண் கிடைக்கும், நல்ல நேர்மையாக நடந்துக்குவீங்க. மற்றவங்க நம்மளை பார்த்து நம்மளை மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு நடவடிக்கைகளுடைய நபராக இருப்பீங்க. மற்றவங்களுக்கு ரோல் மாடலாக இருக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை இது சொல்லுது. அதே போல் இங்கேயுமே குலத்தொழில் நல்லா இருக்கும். அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல ஈடுபாடு அதிகரிக்கும். பொது சேவைகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முடியாதவங்களுக்கு, இயலாதவங்கள்ட்ட அந்த ட்ரஸ்ட்டில் போயிட்டு நம்ம சில உதவிகள்லாம் செய்வோம் இல்லையா, ஸோ ஸோ அந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயங்களும் செய்வீங்க. பொதுஜன மத்தியில் உங்களுக்கு நல்ல பேர் உண்டாகும். பதினொன்றாம் அதிபதி ஐந்தாம் இடத்துக்கு வந்தான். ஸோ அப்போ குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது பெரிய நெகட்டிவ் கொடுக்கல, சின்ன சின்ன நெகட்டிவ் தான் கொடுக்குது. ஸோ அதை மட்டும் நம்ம சரி பண்ணிக்கிட்டால் போதுமானது. அந்த நெகட்டிவ் சரி பண்ணுறதுக்கு ஏதாவது வழிபாடு ஏதாவது இருக்கா சார் அப்படின்னு கேட்டால் கட்டாயம் உண்டு. என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி ஆலயங்களுக்கு சென்று மகாலட்சுமிக்கு ரெண்டு நெய் தீபம் போடுங்க, கொஞ்சம் மல்லிப்பூ வாங்கி கொடுத்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கு பிறந்த நட்சத்திரத்திற்கு இந்த வழிபாடு செய்யுங்க. குரு உங்களுக்கு தரக்கூடிய பலனை இன்னும் இரட்டிப்பாக நல்ல பலன்களாக தருவார் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.